ஈரோடு நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் ஆற்றல் அசோக்குமாரின் அறிமுக கூட்டம் ஈரோட்டில் இன்று நடைபெற்றது. ஈரோடு மாவட்ட அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த கூட்டத்திற்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான கே வி ராமலிங்கம் தலைமை வகித்தார். இந்த கூட்டத்தில் கட்சியின் பல்வேறு அமைப்புகளில் உள்ள நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களிடம் ஆற்றல் அசோக்குமார் குறித்து அறிமுகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து செய்தியாளர்களின் கேள்விகளுக்கு அவர் பதில் அளிக்கும் போது, கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற மதிமுக நாடாளுமன்ற உறுப்பினர் கணேசமூர்த்தி தொகுதி மக்கள் யாரையும் சந்திக்காமல் தொகுதிக்குள் பணிகள் எதையும் செய்து தராமல் இருந்ததாகவும், தான் வெற்றி பெற்றால் தொகுதி மக்களுக்கு தேவையான திட்ட பணிகளை செய்து வருவேன் என்றும் கூறினார். ஏற்கனவே தான் சமூக சேவை அமைப்பினை நடத்தி வருவதாகவும், அதன் மூலமாக ஈரோடு நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஒவ்வொரு குக்கிராமத்திற்கும் தேவைப்படும் பல்வேறு நலத்திட்ட பணிகளை செய்து கொடுத்துள்ளதாகவும், எனவே தான் வெற்றி பெற்றால் மக்களுக்காக பாடுபடுவேன் என்றும் உறுதி கூறினார். இந்த நிகழ்ச்சியில் அதிமுக முன்னாள் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். நமது புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் மற்றும் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் ஆசியுடன் நமது புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் இந்த ஈரோடு நாடாளுமன்ற தொகுதிக்கு என்னை வெற்றி வேட்பாளராக அறிவித்ததற்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல நமது இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் முப்பத்தொம்போது தொகுதிகள் மற்றும் பாண்டிச்சேரியில் உள்ள ஒரு தொகுதிக்கும் நாற்பதுக்கு நாற்பது அஇஅதிமுக வெற்றி பெறும் என்று உறுதியோடு கூறிக்கொள்கிறேன். ஏனெனில் இந்த விடியா திமுக அரசு எந்த தொகுதியிலும் எந்த வேலையும் செய்யாமல் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தொல்லை கொடுப்பதே வேலையாக செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு குடும்பத்தில் பார்த்தீர்களானால் தினந்தோறும் கரண்ட் பில் பார்த்தா ஷாக்கு, சொத்து வரி பார்த்தா ஷாக்கு, வெளியே போய் காய்கறி வாங்கணும்னா அது விலை மூணு மடங்கு ஏறி இருக்கு. அதெல்லாம் பரவாயில்ல, சரி வீட்டுக்கு நிம்மதியாக வரலான்னு பார்த்தா வழிநெடுக டாஸ்மாக் கடை. ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற ஆண்மகனுக்கும் குடிப்பழக்கத்தை மேம்படுத்துவதற்காக வீதி வீதியாக டாஸ்மாக திறந்து வச்சிருக்கார்கள். இதையும் பொறுத்து கொள்ளலாம் என்று பார்த்தால் இப்போது நம்ம அடுத்த தலைமுறையான இளைஞர்களை, நம்ம வீட்டு பிள்ளைகளை போதை பழக்கத்துக்கு அடிமைப்படுத்தி அதையும் திமுக நிர்வாகிகளே அதை குடும்ப குலத்தொழிலாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரியான தொல்லைகள் தினம் தினம் நம் தாய்மார்கள், நம் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் கொடுத்து கொண்டிருக்கிற அரசு இந்த விடியா திமுக அரசு. இந்த அரசை கண்டித்து ஒரு நல்ல பாடம் புகட்ட நம்ம தமிழ்நாடு மக்கள் எப்போதோ தயாராகி விட்டார்கள். அதனால் நமது இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒவ்வொரு வேட்பாளரும் மகத்தான வெற்றி பெறுவார்கள் என்பதை உறுதியோடு கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆனா உங்க பயோடேட்டா பத்தி சொல்லுங்க. புதுசா கட்சியில சேர்ந்திருக்கிறீங்க, உங்களை பத்தி நீங்க அறிமுகப்படுத்திங்க.
இல்ல, அறிமுகம்லாம் வேணாம்ப்பா, விடுங்க. நீ அதெல்லாம் தனியாக கேட்டுங்க.
இல்ல, அவங்க பயோடேட்டால வேணும்.
பயோடா கொடுத்துருக்குறோம்ல.
பயோடேட்டா
உங்களை மாதிரி
பேப்பரில் வந்தாச்சு, பேப்பரில் இன்னைக்கு பேப்பரில் வந்துருச்சு.
என்ன படிச்சு என்ன சொல்லுங்க.
பேப்பர் படிக்க மாட்டீங்களா? பத்திரிக்கையாளர் தானே, பேப்பர் படிப்பீங்களா?
நான் ஒரு சிறிய என்னை பற்றி ஒரு சிறிய அறிமுகம்.
அவர் எதுக்கு?
முதலில் நான் அஇஅதிமுக தான் என் தாய் கழகம். ஏனெனில் எனது தாயார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னில் இந்த தொகுதியில் தமிழ்நாட்டிலேயே அதிக வாக்குகள் பெற்று வெற்றி பெற்ற வேட்பாளர், அதுவும் அதுவும் புரட்சித் தலைவி அம்மாவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட வேட்பாளர். அந்த தாய் கழகத்திற்கு இன்று நான் வெற்றி தேடிக்கொள்ள கடும்பாடுபடுகிறேன். நம்ம கட்சி தோழர்கள் அனைவரும், நம்ம முன்னாள் அமைச்சர் திரு கேவிஆர் அவர்கள் மற்றும் நமது முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு தென்னரசன் அவர்களும் இருவரும் எனக்கு முன்னோடியாக இந்த தேர்தலில் வெற்றி பெற உறுதுணையாக இருக்கிறார்கள் என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஒரு கல்வியாளர், அதாவது தமிழ்நாடு முழுக்க இந்தியன் பப்ளிக் ஸ்கூல் என்ற நிறுவனத்தை நடத்தி கொண்டு வருகிறேன். அதற்கு அடுத்ததாக இந்த மூன்று வருட காலமாக ஈரோடு நாடாளுமன்ற தொகுதிக்குள்ள ஆறு சட்டமன்ற தொகுதியிலும் சமூக சேவையை முழு நேர வேலையாக எடுத்து ஏழை எளிய மக்களுக்கு பத்து ரூபாய்க்கு உணவும், ஏழை எளிய மக்களுக்கு பத்து ரூபாய்க்கு மருத்துவமும், நம்ம கிராமப்புறங்களில் உள்ள அரசு பள்ளிகளில் மேம்பாட்டு வேலைகளையும் செய்து கொண்டு வருகின்றேன். அதே போல நம்ம கிராமப்புறங்களில் உள்ள கோயில்கள், அதாவது பொருளாதாரத்தில் பின்தங்கிய மக்கள் வழிபடும் கோயில்களுக்கு சீரான சீரமைப்பு இல்லாத காரணத்தால் அறநிலைத்துறையால் ஒதுக்கப்பட்ட கோயில்களை நாங்கள் எடுத்து சீரமைத்துக் கொண்டிருக்கிறோம். இதே போல எண்ணற்ற சமூக சேவை காரியங்களில் ஆற்றல் ஃபவுண்டேஷன் நிறுவனத்தை நடத்தி கொண்டு வருகிறேன். இப்பொழுது மக்களுக்கான பணியை இன்னும் மேம்பட செய்ய புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் எனக்கு ஒரு பொன்னான வாய்ப்பை அளித்திருக்கிறார்கள். கண்டிப்பாக ஈரோடு நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மக்கள் இதை ஏற்று எனக்கு ஒரு மிகத்தான வெற்றியை கொடுப்பார்கள் என்று உறுதியோடு நம்புகிறேன்.
இந்த தொகுதிக்கு என்ன வாக்குறுதி தரீங்க? என்ன முக்கிய பிரச்சனைகளை நீங்க அனலைஸ் பண்ணிருக்கீங்க? ஏன் பிஜேபில இருந்து அண்ணா திமுக வந்தீங்க?
தலைவா, எல்லாம் அப்புறம் கேட்டுக்கிறேன் தலைவா. போதோட பேட்டி முடிஞ்சது.
இதெல்லாம் இந்த தாய் கழகத்துக்கு
வணக்கம், நன்றி.
அவரு அவரு நிர்வாகிகள் மத்தியில கனெக்ட் ஆகாம இருக்கிறாரு. அதுதான் இஷ்யூ வருது. அவர் சொல்லிட்டு அவரு
சாமி, ஏதாவது சிக்கல் பண்ணாது போது போது.
சார், ஒரு தேர்தல் பிரச்சாரம்
சார், தொடர்ந்து வந்து பாஜக இருந்தபோது பாஜகவுல சீட்டு கேட்டு உங்களுக்கு தர மறுத்ததால் தான் நீங்க அதிமுகவில இருந்து இந்த வேட்பாளர் சீட்டு வாங்கியிருக்கீங்க அப்படின்னு ஒரு குற்றம் சாட்டுறாங்க.
அண்ணா, அவரை பத்தி அண்ணா கீழே இன்னும் கனெக்ட் ஆகல. அவரு நிர்வாகி கீழே கனெக்ட் ஆகாம இருக்காரு.
அதுக்கு நீங்க என்ன பதில்?
நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த தொகுதிக்கு, தொகுதி மக்களுக்கு சேவை ஆற்றுவதே என்னோட முதல் கண் பணி, கொள்கை எல்லாமே. அந்த பணிக்கு ஒரு சமூக சேவனாக இருந்து அடுத்த கட்டமாக ஒரு அரசு ப பொறுப்பு இருக்க வேண்டும் என்றால் அதற்கு இந்த மாதிரி தேர்தலில் கண்டிப்பாக போட்டியிட வேண்டும். அதற்குத்தான் நான் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்களிடம் விண்ணப்பம் வைத்து இந்த தொகுதிக்கு என்னை நாடாளுமன்ற உறுப்பினராக ஒரு வேட்பாளராக அறிவிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து இன்று அவர்கள் அந்த வாய்ப்பை தந்திருக்கிறார்கள்.
தொகுதிக்கு வாக்குறுதி என்ன சொல்றீங்க? என்ன முக்கிய பிரச்சனைகள்?
தொகுதிக்கு எந்த பிரச்சனை எங்க ஆரம்பிக்கிறதுங்க? அதாவது முதலில் தமிழனின் உரிமை, அதாவது இந்த நாடாளுமன்ற தொகுதியின் மக்களான உரிமை பறிக்கப்பட்டிருக்கிறது. அந்த உரிமையை கண்டிப்பாக மீட்டெடுக்க வேண்டும். தமிழ்நாட்டை காக்க வேண்டும். ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியை காக்க வேண்டும். இப்போ நாடாளுமன்ற ஈரோட்டில் பாருங்க, ஏதாவது ஒரு காரியம் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த மூணு அஞ்சு வருஷமா,
மூணு வருஷம்
அதாவது நான் நாடாளுமன்றம் சொல்றேன், அதாவது நாடாளுமன்ற இந்த உறுப்பினர் கணேசமூர்த்தி அவர்கள் அஞ்சு வருஷமா இருந்தார். ஏதாவது ஈரோட்டுக்கு ஒரு திட்டம், இல்லை காங்கேயத்துக்கு ஒரு திட்டம், இல்லை குமரபாளையத்துக்கு ஒரு திட்டம், இல்லை தாராபுரத்துக்கு ஒரு திட்டம், இல்லை மொடக்குறிச்சிக்கு ஒரு திட்டம் அறிவிச்சிருக்கார்களா? கிடையவே கிடையாது.
எங்காவது பார்த்துருக்கீங்களா?
எங்கேயாவது பார்த்துருக்கிறீங்களாங்கிறது அது இல்லை. அது நிறைய ஒரு சர்வே எடுத்தோம், யாருன்னு கேட்குறாங்க. அந்த அளவுக்கு இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கார். அதனால நம்ம அடிப்படை உரிமைகள் ஒவ்வொரு மக்களுக்கும் என்ன வேணும்? நம்மளுக்கு இருக்க வீடு, அதே எத்தனை பேர் மக்களுக்கு இல்லை, பட்டா வழங்கவில்லை. என்ன குடிநீர், எங்கே பார்த்தாலும் குடிநீர் தட்டுப்பாடு, குடிநீர் ஒழுங்காக வழங்க மாட்டேங்கிறாங்க. அப்படி குடிநீர் வழங்கினாலும் கட்டணம் பல மடங்கு உயர்த்திட்டாங்க. இலவசமாக இருந்த குடிநீர் அடிப்படை தேவைகளே, அடிப்படை உரிமைகளே இல்லை. ஒரு வாழ்வாதாரம், யாருக்கு சம்பளம் ஏறிடுச்சுங்களா? உங்களுக்கு நாலு மடங்கு ஏறிச்சா, மூணு மடங்கு ஏறிச்சா? யாருக்குமே சம்பளம் ஏறல. அஞ்சு பர்சன்ட் சம்பளம் ஏறும். ஆனால் விலைவாசி தினந்தோறும். சரி பரவாயில்ல, பிரைவேட்காரங்க தான் விலைவாசி ஏற்றுறாங்கன்னா அரசு என்ன பண்ணுறாங்க? கரண்ட் பில்லு மூணு பங்கு, சொத்து வரி நாலு பங்கு, அப்புறம் நம்ம விட்டு புடுங்கிறது டாஸ்மாக்கு, இப்போ போதைப் பொருள். அதனால் சம்பாதிக்கிறது எல்லாம் இதே மாதிரி வீணாகி போயிட்டு இருக்கிறது. அந்த உரிமையை கண்டிப்பாக மீட்டெடுக்க வேண்டும். அதுதான் என்னோட முதல் கடமை.
நீங்க வெற்றி பெற்றால் என்ன செய்ய போறீங்க? அது சொல்லுங்க.
அதுதான் சொல்றேன், வெற்றி பெற்றா வெற்றி பெற்றால் கண்டிப்பாக இந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு இந்த உரிமையை மீட்டெடுத்து தமிழ்நாடை காப்போம் என்று உறுதி கூறுகிறேன்.
மாநிலம் முழுக்க பிரச்சனை வேணாம்.
சார், நீங்க வேட்பாளர் ஆகிறதுக்கு முன்னாடியே உங்களை மக்கள் தொடர்பு கொண்டா உங்களுடைய அணுகு மட்டும் அணுக முடியல, உங்களுடைய உதவியாளர்கள் தான் அணுக முடியுது. இப்ப நீங்க வேட்பாளரா இருந்து வெற்றி பெற்றாலும் உங்களை எப்படி அணுக முடியும்?
போய் போய் போய்
தொடர்பேசிலேயே உங்களை அணுக குற்றம் சாட்டுறாங்க.
பொய் பேசாத, பொய் பேசாத.
இது எப்படி நீங்க
அதாவது இந்த தொகுதிக்குட்பட்ட பதினஞ்சு லட்சம் மக்கள் இருக்கிறார்கள். அந்த பதினஞ்சு லட்சம் மக்களுக்கும் நேரடி தொடர்பு கண்டிப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே ஒரு என் முகநூல் பக்கத்தை பார்த்தால், என் முகநூல் பக்கத்தில் ஃபேஸ்புக்கில் மூன்றரை லட்சம் மக்கள் என்னை தொடர்ந்து கொண்டு தொடர்பு கொண்டிருக்கிறார்கள். அதே போல் ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான மக்கள் நம்ம ஆர்டர் உணவகத்தில் ஒரு மாதத்திற்கு ஒரு லட்சம் மக்கள் பத்து ரூபாய்க்கு சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள்.
சாப்பிட்றாங்க.
அது இல்லாமல் தினந்தோறும் கோரிக்கை வைத்து எல்லா ஊரிலிருந்து மக்களும் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டிருக்கிறார்கள். அதுவும் எல்லா வித பொருளாதாரத்தில் எந்த விதமான எந்த கட்டத்தில் இருக்கிற மக்களும் கண்டிப்பாக என்னை பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
அப்படின்னா வேட்பாளரை தொடர்பு கொள்வது எப்படி கொள்றது? ஒரு மக்கள் வந்து அவங்களுடைய அன்றாட பிரச்சனைகளை வந்து உங்கள் இடத்துல வைக்கும்போது உங்களை எப்படி தொடர்பு கொள்வது? உதவியாளர் இல்லாம உங்களை எப்படி தொடர்பு கொள்வது?
ஆபீஸ் ஆபீஸ் ஆபீஸ்
வேட்பாளர் தொடர்பு பண்ண வேண்டுமென்றால் என்னுடைய ஆஃபீஸ் ஃபோன் நம்பர் இருக்குது, என்னுடைய டைரக்ட் ஃபோன் நம்பர் இருக்குது, இமெயில் இருக்குது, ஃபேஸ்புக் இருக்குது, இன்ஸ்டாகிராம் இருக்குது, ட்விட்டர் இருக்குது. எதில் வேணாலும் தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொண்டால் உடனே பதில் கிடைக்க வேண்டும், கிடைக்கும். அதையும் நீங்கள் போய் பார்க்கலாம். எல்லா இது அதாவது ஒவ்வொருத்தருக்கும் பதினஞ்சு லட்சம் மக்களுக்கும் எல்லா விதமான தொடர்புக்கான கருவிகளும் இருக்கிறது. அதாவது சில பேர் ஃபோன் பண்ணலாம், லெட்டர் எழுதலாம், போஸ்டல் இருந்தாலும் யூஸ் பண்ணலாம், இன்டர்நெட் இருந்ததுன்னா இன்டர்நெட்ல வழியாக இமெயில் அனுப்பலாம், இல்லை ட்விட்டர் இருந்ததுன்னா ட்விட்டரில் போடலாம், ஃபேஸ்புக் இருந்தால் ஃபேஸ்புக் போடலாம், வாட்ஸ்அப் இருந்தால் வாட்ஸ்அப் அனுப்பலாம். அதுவும் முடியும்.
அப்போ உங்க ஓட்டு சே உங்க ஓட்டு சேகரிப்பையும் அதே மெத்தேட்ல பண்ணுவீங்களா, இல்ல மக்களை போய் சந்திப்பீங்களா?
நேரடி சந்திக்க தான் சொல்கிறேன். அதாவது நேரடி ஆ
இல்ல இல்ல நான் கேக்குறது உங்களோட ஓட்டு சேகரிப்புங்கிற மக்களை நீங்க நேரடியா போய் சந்திப்பீங்களா, இல்ல மெயில போட்டு, போஸ்ட்ல போட்டு, இமெயில போட்டு, வாட்ஸ்அப்ல போட்டு அப்படி பண்ணுவீங்களா? அப்ப அதுலயே பண்ணலாம்.
அதாவது இந்த ஒரே நிமிஷம், ஒரு ஒரு மூணு ஒரே ஒரு பதில் சொல்லிட்டு வரேன்.
சார், அதாவது சார் ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
ஆ
அதாவது பத்திரிகையாளர்களே வந்து உங்களை தொடர்பு கொள்ள முடியாத சூழ்நிலையில இருக்குது. நீ பொதுமக்கள் வந்து நீங்க சப்போஸ் ஜெயிச்சிட்டீங்கன்னாக்கா உங்களை பொதுமக்கள் தொடர்பு கொள்ள முடியுமா?
பத்திரிகையாளர் வந்து சந்திக்கலைன்னா இப்போ இன்னைக்கு சந்திச்சுட்டு இருக்கிறீங்க.
இல்ல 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 ஒரு போன்ல உங்களை கான்டாக்ட் பண்ண முடியாது சார்.
சரிங்க.
அதிமுக ஆபீஸ்ல இருந்து முடியாது.
மக்கள் தொடர்பு வந்து பார்த்தீங்கன்னா இது இந்த மூணு வருட காலமாக, இப்போதான் சொன்னேன், மூணு வருட காலமாக கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் மக்கள் நேரடியாக தொடர்பு கொண்டிருக்கிறார். அதாவது ஒவ்வொரு கிராமம் இந்த இதில் இருக்க பார்த்தீங்கன்னா தொகுதியில் நூற்றி எழுபத்தஞ்சு பஞ்சாயத்து இருக்குது. அதுக்கப்புறம் ஈரோட்டில் அறுபது வார்டு இருக்குது. ஒவ்வொரு வார்டுக்கும் ஒவ்வொரு பஞ்சாயத்திற்கும் நான் உள்ளே போயிருக்கிறேன். ஒவ்வொரு வார்டுக்கும் ஒரு பஞ்சாயத்துக்கும் ஒரு நலத்திட்ட காரியம் பண்ணியிருக்கிறேன். அது வந்து நேரடியாக போய் நலத்த எங்கள் ஒரு ஃபேஸ்புக்கில் போய் பாருங்க, என்னோட என்னோட ஹோம் பேஜில் போய் பாருங்க. எல்லா கிராமத்துக்கும் நேரடியாக ஒவ்வொரு குடிசை மட்டும் ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒவ்வொரு கிராமத்துக்கும் நான் சென்றிருக்கிறேன் நேரடியாக. அதோட அதோட பதிவு எல்லா இடத்துலையும் எல்லா பத்திரிகையிலும் இருக்குது. உங்கள் பத்திரிகை பதிவு எடுத்து பாருங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா வார வாரம் பத்திரிகையில் பதிவு வந்துட்டே தான் இருக்குது. நீங்கள் நிருபர் சொல்றீங்களா கான்டாக்ட் பண்ண முடியலன்ட்டு, ஆனால் ஒவ்வொரு நிருபரும் கான்டாக்ட் பண்ணி தான் பதிவே போடுறீங்க, நியூஸ் போடுறீங்க. அதாவது ஒவ்வொரு நலக்கா நலத்திட்டமும் கண்டிப்பாக ஒவ்வொரு பத்திரிகையிலும், எந்த மாதிரி பத்திரிகை எடுங்க, இங்க இருக்கிற எல்லா பத்திரிகையாளரும் பார்த்தீங்கன்னா எல்லா பத்திரிகையிலும் குறைந்தபட்சம் மாதத்துக்கு இரண்டாவது மூணு செய்திகள் வந்து கொண்டே இருக்கிறது. அது என்ன, நான் மக்கள் தொடர்பு கொண்ட செய்திகள்.
சார், இப்ப தொடர்ந்து பாஜக கூட்டணி பாஜக கூட்டணியில வந்து பாஜக கூட்டணியில பல கட்சிகள் போயிடுச்சு. இப்ப அதிமுக வந்து ஒரு சில கட்சிகளோட கூட்டணியா இருக்குது. இதுல வந்து உங்களுக்கு வாக்குகள் பிரியறதுக்கான வாய்ப்புகள் எதாவது இருக்குதா, இல்ல வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு?
அதாவது கூட்டணி பத்தி பேசுறீங்க. அதாவது கூட்டணி என்பது, தேர்தல் என்பது மக்களால் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு திருவிழா என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த திருவிழாவில் மக்கள் எங்கள் பக்கம் இருக்கிறார்கள், மக்கள் எங்கள் பக்கம் இருக்கிறார்கள், மக்கள் எடப்பாடி பக்கம் இருக்கிறார்கள், மக்கள் இரட்டலை பக்கம் இருக்கிறார்கள். எங்களுக்கு அந்த எங்களுடைய கூட்டணி மக்களுடன் தான். அந்த மக்களுடைய கூட்டணியில் இந்த மக்களுக்கான நலம் செய்ய வேண்டிய எல்லா கட்சிகளும் எங்க பின்னால் இருக்கிறார்கள்.
சார், சார் ஒன்றிய அரசுடைய பத்தாண்டு கால சாதனை இருக்குல்ல, இந்த நாட்டினுடைய இந்த இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
ஒன்றிய அரசின் பத்தாண்டு சாதனையை சொல்லுங்க.
அதான் நான் என்ன சாதனை? இப்ப நீங்க பிஜேபில இருந்து வந்தீங்க, நீங்க இருக்கும்போது அந்த சாதனை பத்தி சொல்லிட்டு இருந்தீங்க.
சரிங்க.
இப்ப அது என்ன சாதனை பண்ணியிருக்காங்க? அந்த மாநிலத்துக்காக என்ன பண்ணியிருக்காங்க? அந்த தொகுதிக்காக என்ன பண்ணியிருக்காங்க?
இந்த பத்தாண்டு காலத்தில் தமிழ்நாட்டுக்கென்று எந்த காரியமும் நடக்கவில்லை, அதான் உண்மை. அதாவது ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு மத்திய அரசு செய்ய வேண்டிய நடைமுறையில் செய்ய வேண்டிய காரியங்கள் மட்டும்தான் செஞ்சு கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டுக்கென்று பிரத்யோகமாக எந்த திட்டமும் செய்யவில்லை. இதுதான் நான் உரிமையை சொல்றேன். அதாவது தமிழ்நாட்டு உரிமை அப்படின்னா நம்ம கொடுக்குற வரி பணத்துக்கு நம்மளுக்குன்னு பிரத்யோகமா ஒன்றும் இல்லை. ஒரு ரோடு போடுறாங்கிறாங்க, ரோடு எல்லா இடத்துக்கும் தான் போடுறாங்க. ஆனால் தமிழ்நாட்டுக்குன்னு என்ன பண்ணாங்கன்னு பார்த்தா ஒன்றுமே கிடையாது. அந்த அந்த உரிமை நாங்கள் கண்டிப்பாக வந்து உரிமை மீட்கோம், உரிமை காப்போம், தமிழ்நாடு காப்போம். அது மத்திய அரசானாலும் சரி, இங்கே இருக்கிற ஆளுங்கன்ற விடிய அரசானாலும் சரி.
சார், இப்ப பிஜேபி என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ஏற்கனவே பிஜேபி இருந்து பிஜேபி இருந்தீங்க, இப்ப வந்து ஏடிஎம்கே வந்துட்டீங்க. இருந்தாலும் உங்களோட ஃபேஸ் வேல்யூ வச்சு பிஜேபிக்கு தான் ஓட்டு விழுவும்னு சொல்லி பிஜேபியில இருக்கக்கூடிய நிர்வாகிகள் சொல்றாங்க, மாநில அரசு நிர்வாகிகள் சொல்றாங்க.
நான் இப்போ தெளிவாக சொல்கிறேன். நான் வந்து சொன்ன மாதிரி தாய் கழகத்தான இரட்டலையில் இருக்கிறேன். நம்ம புரட்சி தலைவி எம்ஜிஆர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா வழி நடத்திய அஇஅதிமுகவில் இப்போ புரட்சி தலைவர் எடப்பாடியார் தலைமையில் இருக்கிற அஇஅதிமுகவில் இரட்டலைக்கான வாக்கு தான் கேட்டுட்டு இருக்கிறேன். இந்த மக்கள் இந்த இரட்டலைக்கான வாக்கை கண்டிப்பாக எனக்கு போடுவாங்கன்னு நம்பிக்கை இருக்குது. மற்றவங்க வந்து என்ன வேணா பொய் பிரச்சாரம் செய்யலாம், அதை பற்றி நம்மளுக்கு கவலை இல்லை.
நீங்க சமூக சேவை ஆரம்பிச்சதெல்லாம் பாஜக இருக்கும்போதுதான்.
மக்களுக்கான சார் சார்
ஒரு லாஸ்ட்,
அந்த வாக்குகள் உங்களுக்கு வரும் எதிர்பார்க்கறீங்களா?
மக்களுக்கான மக்களுக்கான என்ன போராட்டங்கள் ஈடுபட்டிருக்கீங்க? இவ்வளவு நாள் என்ன கட்சிக்காக ஈடுபட்டு திடீரென ஒரு அரசியல்வாதி உதயம் ஆயிட்டீங்க, திடீரென உங்களுக்கு சீட்டு கொடுத்துருக்காங்க. மக்களிடையே எப்படி பரிச்சயம் ஆகுறது? நீங்க பல கிராமத்துக்கெல்லாம் போயிருக்கீங்க, என்ன களம் கண்டீங்க, என்ன போராட்டத்துல கலந்துட்டீங்க?
அதாவது உங்களுக்கு ஒரே ஒரு பதில், ஐந்து லட்சம் மக்கள் இந்த த இந்த தொகுதியில் இருக்கிறவங்க பயன்பட்டு இருக்கிறாங்க. அதாவது போராட்டம் பண்றது மட்டும் அரசியல்வாதி இல்லை, மக்களுக்கு சேவை செய்யறது வந்து அரசியல்வாதி, நாடாளுமன்ற நாடாளுமன்ற பிரதிநிதி. ஆச்சுங்களா? நான் வந்து மக்கள் பிரதிநிதி, மக்கள் போராளி இல்லை, மக்கள் பிரதிநிதி. மக்களுக்கான பிரச்சனைகள் என்ன, எல்லா பிரச்சனைக்கும் சால்வ் பண்ணியிருக்கிறோம். அதாவது அம்மா உணவகம் இருந்துச்சு, மக்களுக்கு சிறப்பாக பண்ணிட்டு இருந்தாங்க. அதை இந்த விடியா திமுக அரசு மூடிட்டாங்க. அதனால என்னால முடிஞ்சது ஆற்று உணவகம் பண்ணி அதை கொஞ்சம் அளவுக்கு சரி கட்டி இருக்கிறோம். அதே மாதிரி அம்மா வந்து வழியில வந்தா எடப்பாடியார் மினி கிளினிக் ஆரம்பிச்சார், அதையும் மூடிட்டாங்க, அதையும் செஞ்சுட்டு இருக்கோம். அதனால காரியம் செஞ்சுட்டு இருக்கோம். அந்த டேட்டா பூரா நீங்க போய் மூணுல பாருங்க, எல்லாமே இருக்கு.
நன்றிங்க, அவ்வளோதாங்க.